மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் 9வது ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு நெல்லை மாநகராட்சி மேலப்பாளையம் மண்டல அலுவலகம் அருகில் அலங்கரிக்கப்பட்ட அவரது திருவுருவப் படத்திற்கு நெல்லை மாநகராட்சி முன்னாள் கவுன்சிலரும் எம்ஜிஆர் மன்ற பொருளாளருமான ஆறுமுகம் தலைமையில் மலர்தூவி மரியாதை செலுத்தினார். இந்த நிகழ்வில் முன்னாள் கவுன்சிலர்கள் குறிஞ்சி சேகர், தௌலத் பீவி, எம்ஜிஆர் மன்ற நிர்வாகிகள் சங்கரன், புதியவன், எம். அஜீஸ், சுசீந்திரா மோகன், செய்தி தொடர்பாளர் அப்துல் காதர், செல்வம், பிஐபி முத்துவாப்பா, மீரான், காஜா, முகமது அலி உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
போடாது போடாது. அப்படியே இருங்க, ஒரு படம் எடுத்துக்கிறேன். அப்படியே இருங்க.